கோவை மாநகராட்சி பகுதி முழுவதும் அனைத்து வட்டங்களிலுமே சாக்கடைகள் நீண்ட நெடுங்காலமாக தூர்வாரப்படாமல் சாக்கடைகள் அனைத்துமே நாறிக்கொண்டிருக்கின்றன. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. இந்த கோவை மாநகரத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த தெருவிற்கு சென்றாலும் குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த கோவை மாநகரமே முற்றிலும் சுகாதார சீர்கேட்டினுடைய ஒரு இருப்பிடமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் இதே மாநகராட்சி பகுதியிலே தான் வசித்து வருகின்றார். லாபம் ஈட்டக்கூடிய, லாபம் தரக்கூடிய பல்வேறு வளர்ச்சி பணிகள் என்று சொல்லி தரமில்லாத கட்டுமான பொருட்களை எல்லாம் உபயோகப்படுத்தி ஸ்மார்ட் சிட்டி என்ற திட்டத்தின் மூலமாக சுமார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு மேலாக பல்வேறு நிதிகளை ஒதுக்கி எந்த விதமான ஆய்வுகளும் இல்லாமல், திட்டமிடலும் இல்லாமல், தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் அந்த பணிகள் அனைத்துமே தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வசித்து வருகின்ற பல்வேறு பகுதிகளில், பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா, பல தெருக்களில் பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் நான்கு மாத காலமாக மாநகராட்சியில் அந்த சாக்கடைகளை எல்லாம் தூர்வாராமல் அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து கொசு உற்பத்தியாகி நோய்கள் பரவக்கூடிய அபாயகரமான ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எங்களது இன்றைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் சுமார் முந்நூற்றி எழுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை தொடங்கி வச்சார். அதற்கு நிதியினை அன்றைய தமிழக முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒதுக்கி கொடுத்தார்கள். சுமார் முந்நூற்றி எழுபத்தேழு கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்கப்பட்டன. இன்றைக்கு ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, பதினோரு ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. இந்த பதினோரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மாநகராட்சியில் சிங்காநல்லூர் பகுதி, அதே போலவே கணபதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள் முடிவடைந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கே வரலைங்க. இந்த நகரத்தில் பெரும்பான்மையான சாக்கடைகள், அதாவது மழைநீர் வடிகால், மழை வந்தால் தண்ணி போகிறதுக்கு தான் மழைநீர் வடிகால் கட்டுறோம். ஆனால் அந்த மழைநீர் வடிகால் அனைத்தும் திறந்த வெளி சாக்கடைகளாக பயன்படுத்தப்படுகின்றன. சென்னைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று புகழப்பட்ட இந்த கோவை நகரத்தில் பார்த்தீங்கன்னா சுகாதார சீர்கேடு நிறைந்து காணப்படுகின்ற ஒரு மாநகரமாக இந்த மாநகரம் இன்றைக்கு காணப்படுகிறது. ஸ்மார்ட் சிட்டியினுடைய அந்த செயல்பாடு பார்த்தீங்கன்னா அந்த தரப்பட்டியலை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. நாற்பத்தி நாலாவது ரேங்கில் இந்த மாநகராட்சி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று காலையில் பார்த்தீங்கன்னா குளத்தேரி பகுதிக்கு நான் வருகை தந்து பார்வையிட்டேன்.
குளத்தேரி பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே இந்த சிங்காநல்லூர் பகுதியில் உப்பளிபாளையம், சபரிபாளையம், உடையாம்பாளையம், பீளமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த சாக்கடை நீர் எல்லாமே இந்த குளத்தேரிக்கு வருதுங்க. அது பூராமே கம்ப்ளீட்டாக வந்து பிளாஸ்டிக் குப்பை, பல்வேறு பொருள்கள் பூரா அடைச்சு இந்த குளத்தேரி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குளத்தேரியை முழுக்க முழுக்க சாக்கடை நீர் நிரம்பிய ஒரு பகுதியாக காணப்படுகிறது. சுமார் இருநூத்தி எண்பது ஏக்கருக்கு மேல் பரப்பளவை கொண்ட இந்த குளத்தேரி பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீரை பல நூற்றுக்கணக்கான விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். அந்த நீர் முழுக்க பார்த்தீங்கன்னா சாக்கடை நீராக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் வாலாங்குளத்தில், உக்கடம் உக்கடம் பெரிய குளத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சேத்துமா வாய்க்கால் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த சாக்கடை நீரை கூட சுத்திகரிப்பு செய்யாமல், அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியில தான் பார்த்தா அழகாக இருக்குது, ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி பூரா தரமில்லாத பொருளை பயன்படுத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் குளத்துக்குள்ளே பூரா பார்த்தீங்கன்னா சாக்கடை நீர் தேங்கி கிடக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த குளங்கள் அனைத்துமே இன்றைக்கு சாக்கடை நீர்கள் தேங்கி கிடக்கிறது. அதற்கு முன்னுதாரணமாக நானே நேரடியாக வந்து பார்த்து அதை பதிவு செய்திருக்கின்றேன். இந்த குளத்தேரி முழுக்க வரக்கூடிய இந்த பகுதியில் பூரா பார்த்தீங்கன்னா சாக்கடை நீர் தான் தேங்கி கிடக்கிறது. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, மழை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு விட்டு மழை பேஞ்சிட்டே இருக்குது. அதே நேரத்தில் இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு ராஜ வாய்க்கால்கள், சங்கனூர் ஓடைகள், கிளை ஓடைகள், ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு குட்டைகள், அதை போலவே சாக்கடைகள்லாம் தூர்வாரன்னு சொல்லி பல கடிதம் கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பீளமேடு முப்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் பொறிக்கடை சந்து அந்த பகுதியில் வந்து ஒரு கழிவுநீர் குட்டை இருக்குது. அந்த கழிவுநீர் குட்டையை அகற்ற வேண்டும் என்று சொல்லி கடந்த நான்காண்டு காலமாக தொடர்ந்து நான் கடிதம் கொடுத்து வந்திருக்கின்றேன். மாநகராட்சியினுடைய ஆணையாளரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை நான் சந்தித்து விண்ணப்பங்கள் கொடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் அழைத்து சென்று நான் சொல்லியிருக்கின்றேன். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பொறிக்கடு சந்து முழுக்க இன்றைக்கு சுகாதார சீர்கேட்டினுடைய இருப்பிடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. இது குறித்து பல கடிதங்கள் கொடுத்தாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அங்கே சுத்தம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கூட கையில் உரை இல்லாமல், எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் சட்டத்துக்கு விரோதமாக அங்கு சாக்கடைகள் தூர்வாருவதற்கு மனிதர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள், சுகாதார பணியாளர்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றேன். உடனடியாக இது போன்ற சீர்கேடுகளுக்கு உறுதுணை போகின்ற உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களை நான் வன்மையாக வன்மையாக கண்டிக்கின்றேன். மாநகராட்சியினுடைய ஆணையாளர் உடனடியாக அந்த முப்பத்தொன்பதாவது வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் குட்டை பொரிக்கடை சந்தில் வந்து உடனடியாக அதை சீர் செய்ய வேண்டும். இந்த நகரத்தில் பல இடங்களிலே குவிந்து கிடக்கக்கூடிய குப்பைகளையும் தூர்வாராமல் இருக்கக்கூடிய சாக்கடைகளையும் உடனடியாக இந்த அரசு தூர்வாருவதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கொள்ளையடிப்பதிலேயே அதிலேயே குறியாக இல்லாமல் மக்களுடைய நலனிலே இந்த அரசு அக்கறை கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே வெகு விரைவிலே மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை அறிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.